Hi viewers, Ameer here.
Hi.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு காட்டுக்குள்ள வராவட்டணங்கிற ஒரு காட்டுக்குள்ள போய் அங்க ஒரு தர்கா இருக்கு. தர்காவை பார்த்துட்டு அந்த காட்டுக்குள்ள உள்ள போனா நல்லா குளிக்க இடம்லாம் இருக்கு. அங்க போய் நல்லா குளிச்சுட்டு வரலான்னு ஒரு பிளானு. நம்ம ஷார்ட் ஃபிலிம்ல கூட இங்கதான் ஒரு சீன்லாம் எடுத்தோம். இந்த இடத்த காட்டிதான் அவரை காட்ட சொல்ல, ஏன்னா நீ ஆத்த காட்ட சொல்ல அவரை காட்டிக்கிட்டு இருக்க, கீழே காட்டுறா தரையத்தோடாங்கிற மாதிரி இருக்கு.
என்னடா ஐடி டீம் நீங்க? ஏண்டா
முடியலைங்க. இங்கதான் நம்ம ஷார்ட் ஃபிலிமோட கிளைமேக்ஸ் சீன்லாம் இங்கதான் எடுத்தோம். அங்க ஒரு லொகேஷன் நான் ஷூட் பண்ணி வச்சிருந்தேன். அது நாங்க எடுக்கும் போது அது போல இங்க எடுத்தாச்சு. இப்ப அந்த லொகேஷன் எப்படி இருக்கு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
வாங்க போலாம்.
இவரு நம்ம கார்த்தி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பயங்கரமான வில்லர். படத்துல பர்ஃபார்ம்
ஐயோ இவரா பயங்கரமான ஆளாச்சு.
ஏய் வாங்க.
ஆஸ்காரே எடுக்கல, அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிருக்கா காலங்கள் காத்தியா ஷார்ட் பிலிம்ல. அது நம்ம யூடியூப் சேனல்லே கீழே இருக்கு, நீங்க பாருங்க.
பாரு, எல்லாரும் யார் யாருன்னு தேடுறாங்க பாரு.
டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க, சரிங்களா?
நீங்க உள்ள கீழே பாத்தீங்கன்னா காலங்கள் காத்தியா ஷார்ட் பிலிம் இருக்கும், எடுத்து பாருங்க.
பண்ணிட்டாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த லொகேஷன் தான் நம்ம ஷார்ட் பிலிம்ல வந்து ஒரு லொகேஷன் எடுத்து வச்சிருந்தேன். ரொம்ப பிடிச்ச லொகேஷன் இது. நல்ல ஒரு சீன், ஒரு கிளைமேக்ஸ் சீனோ இல்ல ஒரு முக்கியமான ஒரு சீன், ஒரு லவ்வர்கிட்ட பேசுற மாதிரி சீனோ, அந்த மாதிரிலாம் சினிமாலேயும் நம்ம லொகேஷன் வந்து எடுக்கலாம். ஒரு கிராமத்து படங்கள்ல எடுக்கலாம். தடை இந்த லொகேஷன் தான் இந்த லொகேஷன். என்ன எதுக்கு வர சொன்னேன்?
எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
அப்புறம் ஏன் என்ன காதலிச்ச?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
உனக்கு என்னெல்லாம் பிடிக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சது. ஆனா இப்பதான் உனக்கு என்னெல்லாம் பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு.
என்ன பிடிக்காது
என்ன பிடிக்காது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
யார நம்புறனே தெரியல தாசண்ணா.
கீழே வந்துருப்பேன் நேரம். மைக்குங்கண்ணா.
நல்லா பார்த்துக்குங்க, நோகாம அவங்கெல்லாம் வண்டியில் போகிறாங்க. நானும் கேமராமேன் மட்டும்தான் நடந்து போயிட்டுருக்கோம்.
நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்.
வாங்க போ.
சிவனே, வீட்டில் இருந்தவனை கூப்பிட்டு வாடா பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னேன். அதையும் நம்பி நான் வந்தேன்.
இந்த தர்காக்கு வரணும்னா எப்படி இடம்லாம் இருக்கு பாரு, பார்த்து வரணும். ஏ கண்ணை மறைக்காரா.
டேய் அப்புறம் செஞ்சீங்களா பாத்ரா.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வரதமானதி டேமோட பேக் சைடில் இருக்கும். இந்த லொக்கேஷனை காட்டுறான், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் பேக் சைடு. இங்கே பைக்கெல்லாம் நிப்பாட்டிகிட்டே உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தர்கா இருக்கும்.
பேராண்மை படத்தில் வர்ற காடு மாதிரியே இருக்கு.
ஆமாம், சைடில் போட்டியா? அதே டவுட்டாக இருக்குது. இந்த மாற்றம். நம்ம வந்து இப்போ தர்காவுக்கு வந்துட்டோம். தர்காவை காட்டுறேன். இதுதான் அந்த சுத்தி காட்டு. அப்படியே இந்த டேம்ல இருந்து அப்படியே அப்படியே டக்குன்னு இட்டு வந்து டக்கு டக்குன்னு போயிட்டு வரலாம். சுத்தி வந்து காடு, காடு நல்ல ஒரு தர்கா. இங்க நாங்கெல்லாம் சில நேரம் ஃபேமிலியோட வருவோம், ஃப்ரெண்ட்ஸோடலாம் வருவோம். வந்தோம்னா இங்க பாருங்க, இங்கதான் அடுப்பு இருக்கு.
இது கிச்சன் ரூமு, சமையல் வேலையெல்லாம்
இந்த அடுப்புல தான் பிரியாணி ஆக்கி அப்படியே இந்த லைன்ல இங்க அப்படியே உட்காந்து அப்படியே ஃபேமிலியோட உட்காந்து நல்லா சாப்பிடுவோம். இப்பயும் நாங்க பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை உட்காந்து சாப்பிடலாம். இந்த தர்காவோட பேரு சையது ஹபீப் ரஹ்மான் ஒலியுல்லா தர்கா.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க, சில பேருக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு. உள்ள இனிமேதான் அந்த காட்டுக்குள்ள போய் உள்ள குடிக்கலான்னு போயிட்டு இருக்கோம். இனிமேதான் உள்ள
குடிக்கலாம்
குளிக்கலாம்னா போயிட்டு இருக்கோம்.
அங்க போனா.
குளிக்கலான்னு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஆமாங்க.
ஆமா, 4 பேருமே டீ டோட்டலர்ஸ். இவன் மட்டும் சூர்யா வந்து டீ குடிச்சிட்டே இருப்பியா? 8 டீ.
ஏன்னா அவன் நேரம் அவன் டீ மட்டும் நிறைய ஏற்றுறான்.
அவன் குடிப்பான்டா டீ, 8 டீ குடிப்பியா ஒரு நாளைக்கு?
சொல்லி திரும்பி கேட்கறான். திடீர்னு திறந்துட்டு என்னடா பண்றது?
தொலைஞ்சு போறதுக்கு என்ன குழந்தையாடா இவன் தொலைஞ்சு போறான். நம்ம
அடர்த்தியா இருக்கு பார்த்து.
மைண்டுக்கு ரிலாக்ஸா இருக்கா இல்லையா?
தனி சவுண்டு.
இது ஆடு முருகேசா.
அதுக்கப்புறம் வந்து நம்ம இது
எத்த தண்டி மரம் அப்படியே மலைக்கு கவுந்துச்சா இல்ல யானை தள்ளுச்சான்னு தெரியல.
அறுவடை வந்துருச்சு, கொம்பை இறங்கிட்டான்.
நீ மூலம் இறங்கு. ஓ,
பாத்து போடா.
எவ்வளவு பெரிய மரம் தான்.
எங்கடா போற? நீ பாட்டு புரிஞ்சு போயிட்டே இருக்க.
இந்த பயந்தோடி பையில கூட்டிட்டு வந்துட்டு.
வேணா இப்படி வீட்டு வேறு.
ஆ? ஆ?
இன்ஃபேக்ட் இது ட்ரீட் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா சூசைட் வரைக்கும் போகலாம்.
நம்ம சூர்யா வந்து காஸ்டியூமா பாருங்க, காஸ்டியூம் கரெக்டா வந்திருக்கான். கரெக்டா காட்டுக்குள்ள வந்திருக்கான்.
ட்ரெக்கிங்னா இதான் காஸ்டியூம்.
நீ சூர்யாவை காட்டுக்குள்ள போட்டு நம்ம சூர்யா கங்குவா ஷூட்டிங் வந்திருக்கான்.
ரீச் பண்ணு. பெரிய பெரிய மாடு தாண்டி மலையை தாண்டி.
நீ நல்ல கிரிப்பான செருப்பா போட்டு வந்துட்ட.
யார் நானு? டேய் லப்பர் செருப்புடா.
நாளா பாரு.
தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குடா. 10 சில்லு.
என்ன தில்லுன்னு இருக்கு?
ஜம்முன்னு ஒரு குழியில போட்டாச்சு. இனி அடுத்து பசி, குளிச்சாலே பசி வரும், உங்களுக்கு தெரியும். செம்ம பசி.
ஐயோ, மொபைல காணோம்.
பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஐயோ, எங்க வச்சான்னு தெரியலையே. டேய், எங்கடா வச்ச மொபைல?
என்ன மொபைல்டா?
இந்தா இங்க இருக்கு.
யாரா அவன் பேட்டிக்குள்ள ஓட விட்ட மாதிரி
வருது பாரு நம்ம ஐட்டம்.
பிரியாணி.
ஆனா அந்த காட்டுக்குள்ள போகும்போது கையெல்லாம் கீச்சி வேற விட்டுருச்சு.
இப்போ பாத்தீங்கன்னா பிரியாணி ஓப்பன் பண்ண போறோம்.
இதுக்குள்ள குடிச்சிரியா? முதல்ல பிரியாணி பாக்கெட்டை எடுத்துக்கிறலாம்.
இதோ உங்களுக்காக.
சில்லி சில்லி எல்லாம் நல்லா ஈரமாயிடுச்சு.
ரைத்தாவா? ஈரமாய்
தண்ணி வாங்கிட்டு வந்தீங்களா?
ஐயோ, அத மறந்துட்டோமே.
ஸ்லோவா தெரியுமா?
இருக்கா?
வந்துங்களா?
மணி வந்து 2:45 ஆகி போச்சு.
அப்படியே பார்த்துட்டு ஒரு நாள் கூட போறதானே மூடி வைடா.
ஆல்ரெடி எடுத்து போட்டு இல்ல, அதனால பார்த்து.
எடுத்து எடுத்து எடுத்து
அதே அதை பண்றேன். நான் எப்படி இருக்கு, நஞ்சு போச்சான்னு ஆகி போச்சான்னு பார்க்கணும்.
நாங்களும் பார்ப்போம் வரட்டா.
ஆள் ஆளுக்கு வந்து பார்த்தா 5 பீஸ் போயிருந்தோம்.
அவ்வளோ இருக்கிறதே 5 பீஸ் மாதிரி தான் இருக்கும் போல.
இங்க வேற ஒரு பள்ளம் வேற இருக்கு. எங்க எப்படி இருக்காங்க?
ரைட்ரா? ரைட்டு ரைட்,
ரைட் ரைத்தானா இருக்கு. எங்கடா?
ஏய் விங்ஸ் இங்க இருக்கு.
இதான் ரைட்டா?
ரைட் விங்ஸ் அங்க இருக்கா? ஏய் விங்ஸ் தானே அது?
ஆமா, இது விங்ஸ்.
அதை கொண்டாங்க. இன்னொரு பீஸ் இருக்கா?
இருக்கும். நான் கூட தனியா விங்ஸ் வாங்கியிருப்பியோன்னு நினைச்சேன்.
இங்க சாப்பிடலாம் கோயில் பக்கத்துல.
ஏய் இதான்டா சாப்பிடமே.
ஆமா, சாப்பிட்டு கோயில் பக்கத்துல நானே சாப்பிட்டு.
இன்னைக்கு ஒரு புடி.
சொல்லி ஆளாளுக்கு எடுத்துக்கடா, எனக்கு போதும். டேய் இது விங்ஸே இல்லடா, அங்க இருக்கு பாரு. கிறுக்கு பையன்டா இவன்.
நீ தானே எடுத்து கொடுத்த விங்ஸ் இது.
விங்ஸ் தான் கேட்டதுக்கு ஆமா அப்படின்னு.
இல்ல,
ஏ அது விங்ஸ் தானே?
போடா விங்ஸ்
யாரு விங்ஸ்ன்னு சொன்னது? நான் வேற எடுத்துட்டேன்.
எடுத்துட்டு ஒண்ணுமே இல்லை, நானே வச்சுக்கிறேன். நீ ஏய் எனக்கு விங்ஸே வேணாம். ஏண்டா எல்லாத்தையும் எடுத்து அவன்கிட்ட நல்லா உதறி தூவி விட்டுட்டு எலும்பு என்ன கொடுத்து எலும்பு எடுக்கிறேன், இது எடுக்கிறேன் பத்தியா?
குழம்பு ஏதாவது இருக்காடா?
மோசமான உண்டா.
சரி, அந்த
நல்லா குளிச்சுட்டு இந்த மாதிரி பிரியாணி சாப்பிடுறது வேற லெவல்ல இருக்கு.
பார்க்க சாப்பிடுறது.
இன்னும் வேற லெவல்ல இருக்கு.
கேமராமேனோட விதி எப்படி?
60 ரூபா பிரியாணினாலும் வேற லெவல்ல இருக்கு.
ஆனா இந்த பிரியாணி ஸ்மெல்ல செம்மையா இருக்கு. எங்க வாங்குன?
நம்ம பழனியில எப்பயுமே எங்க சாப்பிட்டா நமக்கு பிடிக்காது. ஆனா சஞ்சய் ஆஸ்பத்திரி பக்கத்துல ஒரு தள்ளி வண்டி கடை மாதிரி ஒரு கடை வச்சிருப்பாங்க உள்ள. அவர்கிட்ட 60 ரூபாயும் பிரியாணி செம்மையா இருக்கும்.
பழனியில 60 ரூபா பிரியாணியா ஒரு 2-3 கடை இருக்குல்ல.
நிறைய கடை இருக்கு. ஆனா இவர்கிட்ட வந்து பிரியாணி 60 ரூபாய்க்கு போய் சாப்பிட்டாலும் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஜாலியா குளிச்சுட்டு வந்தாச்சு. இதோட நம்ம டிராவல் முடிஞ்சுச்சு. இனி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய் வியூவர்ஸ்.
பாய்.
பாய் பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
ஷேர் பண்ணிருக்கேன்.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. அப்பதான் வீடியோ நிறைய வரும்.